திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா, பகுதி 10. அடர்ந்த மலைக்காட்டின் அடிவாரத்தில் ஒரு சிறிய ஆலயம் காணப்பட்டது. ஆலயத்தின் முன்பாக ஒரு தீபஸ்தம்பம் நிற்க அதன் உச்சியில் ஒரு கப்பரை விளக்கு சுடர்விட்டு கொண்டிருந்தது. கோவிந்தன் ரதத்திலேயே அமர்ந்திருக்க ரஜத் கேசி மட்டும் கீழே இறங்கி ஆலயத்தை நோக்கி நடந்து உள்ளே எட்டி பார்த்தான். காளிதேவியின் சிலை ஒன்று உக்கிரத்துடன் நிற்க அருகே சிறிய அகல் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. யாராவது தென்படுகிறார்களா என்று தன்னை சுற்றி அவன் பார்த்தான். அருகே இருந்த கற்பக மரத்தில் ஊசலாடி கொண்டிருந்த மணி ரஜத்தின் கண்களில் பட அருகே சென்று தன் கையால் மணியை அசைத்தான். நங்கு நங்கு. அந்த அமைதியான இரவு நேரத்தில் மணியோசை ஒலிக்க ஏதாவது அசைவு தென்படுகிறதா என்று கவனித்தான். கோவிலின் பின்பாக மலையின் மீது இருந்த சிறிய குகை ஒன்றிலிருந்து முதியவர் ஒருவர் இறங்கி கோவிலின் முன்பு வந்தார். நீண்ட தாடியும் ஜடாமுடியும் வைத்திருந்த அந்த முதியவர் ரஜத் கேசியும் ரதத்தில் அமர்ந்திருந்த கோவிந்தனையும் பார்த்தார். யார் நீங்கள்? முதியவர் கேட்டார். நான் ராஷ்டிரகூட இளவரசர் கோவிந்தன். இவர் வேட்டையாட வந்த நாங்கள் வழி தவறி வந்துவிட்டோம். இன்றிரவு இங்கே தங்குவதற்கு வசதி ஏதும் உண்டா? ரஜத் கேட்டான். தங்குவதற்கு இடம் உண்டு, ஆனால் வசதியாக இருக்கிறதா என்பதை தாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த ஆலயத்தின் பின்னால் தான் நஞ்சன்கூடு மலை துவங்குகின்றது. நஞ்சர்களின் குலதெய்வம்தான் இந்த கௌமாரி. நாளை வெள்ளிக்கிழமை அவர்கள் மலையில் இருந்து இறங்கி வந்து இவளுக்கு பூசனை நடத்துவார்கள். இந்த கோவிலின் பின்னால் இருக்கும் குகையில்தான் நான் தங்கியுள்ளேன். நீங்களும் அங்கே தங்கலாம். குளிருக்கு அடக்கமாக இருக்கும். வாருங்கள், முதியவர் அழைத்தார். நீங்கள் யார்? ரஜத் கேசி கேட்டான். நான் இந்த ஆலயத்தின் பூசாரி. என் பெயர் சவ்யாசி. நல்ல வேளையாக தேவிக்கு படைத்த சோறும் கனிகளும் பாலும் உள்ளன. பசியாரி இரவை குகையில் கழித்துவிட்டு நாளை பூசணையை கண்டுவிட்டு நீங்கள் கிளம்பிவிடலாம். சவ்யாசி கோவிலின் பின்பிருந்த மலைக்குகையை நோக்கி நடக்க கோவிந்தனும் ரஜத் கேசியும் அவன் பின் தொடர்ந்தனர். மலையில் ஏறத் துவங்கியதுமே வலதுபுறமாக ஒரு ஓடையின் அருகே இருந்த மலைக்குகை அவர்களின் கண்களில் பட்டது. முதியவர் பாறைகளின் நடுவே காணப்பட்ட அந்த குறுகிய பிளவின் உள்ளே பிரவேசித்து அவற்றின் பின்பமாக காணாமல் போக உயரமான கோவிந்தனும் ரஜத் கேசியும் மிகவும் சிரமப்பட்டு தங்கள் தலையை குனிந்து உடலை மடித்து அந்த குறுகிய பிளவின் உள்ளே நுழைந்தனர். நுழைவாயில்தான் குறுகலாக இருந்ததே தவிர உள்ளே விசாலமான குகையாக அது இருந்தது. ஒரு மூலையில் ஓலைப்பாய் ஒன்று விரிக்கப்பட்டிருக்க அதன் அருகே ஒரு விளக்கு ஒளிர்ந்து கொண்டிருந்தது. குகையின் கூரை ராஜத் கேசரியின் முடியை வருடிக்கொண்டு இருந்தது. கோவிந்தன் அயற்சியுடன் அங்கே விரிக்கப்பட்டிருந்த ஓலைப்பாயின் மீது அமர்ந்தான். சற்று பொறுங்கள் என்ற சவ்யாசி குகையின் மற்றொரு மூலைக்கு சென்றார்.
காய்ந்த சருகு 2 இலையை எடுத்தார். மண் கலயங்களிலிருந்து தேவிக்கு படைக்கப்பட்ட சோற்றில் பாலை விட்டு கலந்து எடுத்து வந்து அவர்களிடம் நீட்டினார். உண்ணுங்கள் என்றவர் ஒரு மூங்கில் கூடையில் இருந்த வாழைக்கனிகளை எடுத்து வந்து அவர்களின் முன்பாக வைத்தார். நீங்கள் சாப்பிடவில்லையா? கோவிந்தன் சவ்யாசி கேட்க அவர் தலையசைத்தார். நாளை பூசணை என்பதால் வெறும் பால் மட்டுமே அருந்தினேன் என்றவர் கோவிந்தனை ஆச்சரியத்துடன் பார்த்தார். இளவரசே, நீங்கள்தான் இவ்வளவு அழகாக உள்ளீர்கள். உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றுகின்றதே சவ்யாசி சொல்ல கோவிந்தன் பெருமை பொங்க சிரித்தான். இந்த ஆபத்தான பகுதிக்கு நீங்கள் ஏன் வந்தீர்கள்? அவர் கேட்க கோவிந்தன் துணுக்குற்று அவரை பார்த்தான். என்ன ஆபத்து இங்கே? ரஜத் சவ்யாசியை வியப்புடன் கேட்டான். நாம் இருப்பது நஞ்சன்கூடு மலை. இந்த மலைக்கு தெற்காக தொழும்பர் மலை உள்ளது. மேற்காக இருப்பது செஞ்சு மலை. நஞ்சர்களின் தீவிர விரோதிகள் தொழும்பர்கள். இரண்டு மலைவாசிகளுக்கும் இடையே அடிக்கடி போர் மூளும். எங்கே யார் ஒளிந்து கொண்டிருந்த தாக்குதல் நடத்துவார்கள் என்பதே தெரியாது. சாரி, இது மிகவும் ஆபத்தான பகுதி சவ்யாசி சொல்ல கோவிந்தனுக்கும் ரஜத்துக்கும் உடனே வழியில் தாங்கள் பார்த்த 8 மலைவாசிகளின் சடலங்கள் தான் நினைவுக்கு வந்தது. ரஜத் பால் சோற்றை உண்டு முடித்தவன் வாழைக்கனியின் தோலை நோக்கியபடியே அவரை நோக்கினான். பெரியவரே, நாங்கள் வரும் வழியில் 8 மலைவாசிகளின் சடலங்களை கண்டோம். அநேகமாக நீங்கள் குறிப்பிடுவது போல் அங்கே இரு மலைவாசிகளுக்கிடையே போர் நிகழ்ந்திருக்கலாம். அவர்களிடையே அப்படி என்ன விரோதம்? ஏன் நீங்களும் தொழும்பர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது? ரஜத் கேட்டான். சவ்யாசி சிரித்தார். நல்ல கேள்வி தம்பி. ஆனால் இயற்கை எங்கள் இருவரையும் ஒற்றுமையாக இருக்க விடாது. தொழும்பர்களிடம் நாங்கள் சமாதானம் கூட பேசி பார்த்தோம். அவர்கள் எங்களை தங்களது அடிமைகளாகத்தான் கருதுகின்றார்கள். இரண்டாவது, எங்களுக்குள் ஒற்றுமை நிலவ முடியாததற்கு தொழும்பர் மலையின் சாபமும் ஒரு காரணம் அவர் கூறினார். கோவிந்தன் வாயில் பால் சோற்றை கவளத்தை திணித்தபடியே வியப்புடன் அவரை பார்த்தான். சாபமா? என்ன சாபம்? சவ்யாசி யோசனையுடன் அவர்களை பார்த்தார். அது ஒரு பெண்ணின் சாபம். நஞ்சன்கோடு நல்ல வளங்களை உடையது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக நஞ்சன்கோடு மலையை கரஞ்சி என்கின்ற ஒரு தலைவன் ஆண்டு வந்தான். அவனுக்கு பைடமம்பா என்ற சகோதரி இருந்தாள். மிகவும் அழகாக இருப்பாள். தொழும்பர் மலை தலைவன் சூரனுக்கு அவள் மீது ஒரு கண். ஒரு நாள் கரஞ்சி வேட்டையாடச் சென்றிருந்த வேளையில் பைடமம்பாவை சிறையெடுத்துச் சென்ற சூரன் அவளை பலவந்தமாக அடைய முயன்றான். ஆனால் அவளோ தொழும்பர் மலையில் இனி பெண்ணே பிறக்காமல் போகட்டும் என்று சபித்துவிட்டு மலை உச்சியிலிருந்து குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டு விட்டாள். அதற்கு பிறகு தொழும்பர் குடியில் பெண் குழந்தைகள் பிறப்பதே இல்லை. அப்படி அவர்கள் இதர பகுதியிலிருந்து பெண்களை மணந்து கொண்டு சென்றாலும் அவர்களது மனைவிகள் நீண்ட நாட்கள் வாழ்வதும் இல்லை.
நஞ்சன்குடியைச் சேர்ந்த பைடமம்பா அவர்கள் குடியை சபித்ததால் அவர்கள் நஞ்சர்களிடம் விரோதம் பாராட்டுகின்றனர். தொழும்பர் வாலிபர்களுக்கு பெண்கள் கிடைப்பது சிரமமாக இருப்பதால் அவ்வப்போது நஞ்சன்கூடு மலை மீது படையெடுத்து வந்து எங்கள் பெண்களை கவர்ந்து கொண்டு செல்கின்றனர். பைடமம்பாவின் சாபம் அவள் குலத்தின் பெண்களையே பாதிக்கட்டும் என்று கேலி பேசி எங்கள் பெண்களை கடத்தி செல்லுகின்றனர் என்று சவ்யாசி சொன்னார். உங்கள் தலைவர் பதிலடி கொடுப்பதில்லையா என்ன? ரஜத் வியப்புடன் கேட்டான். தற்போதைய தலைவர் நஞ்சுண்டன் வலுவான படையை உருவாக்கியிருந்தாலும் தொழும்பர்களின் பலத்துக்கு முன்பாக எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்கள் வில் அம்பு எறிவதிலும் மறைந்திருந்து தாக்குவதிலும் அசாகிய சூரர்களாக இருக்கிறார்கள். காட்டில் சுள்ளி பொறுக்கச் செல்லும் பெண்களையும் நீர் எடுத்து வர ஆற்றுக்கு செல்லும் எங்கள் குடிப்பெண்களையும் கவர்ந்து சென்று விடுகின்றனர். சில நேரங்களில் நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் தாக்குதல் நடத்தி எங்கள் குடிகளுக்கு தீ வைத்துவிட்டு நாசம் விளைவிக்கின்றனர். என்ன செய்வது என்று தெரியாமல் நாங்கள் விழிக்கின்றோம், சவ்யாசி கூறினார். கோவிந்தனின் கண்கள் உறக்கம் தழுவத் தொடங்கியது. ரஜத் கேசி, நாம் உறங்கப் போகலாமா? எனக்கு களைப்பாக இருக்கிறது என்று கோவிந்தன் ஓலைப்பாயில் தன் நெடிய தேகத்தை சுருக்கி கொண்டு படுத்தும் விட்டான். ஆம், நீங்கள் களைப்போடு காணப்படுகிறீர்கள், சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் எழுந்து குகையினை விட்டு வெளியேறி ரஜத் கோவிந்தனின் கால்புறமாக படுத்துக்கொண்டார். கோவிந்தன் உடனடியாக ஆழ்ந்த நித்திரையில் அமைந்து விட்டான். அமோகவர்ஷன் மீதுள்ள கோபத்தில் மனம்போட போக்கில் ரதத்தை செலுத்தி நஞ்சன்கூடு மலை வரை வந்து இந்த குகையில் எந்தவித வசதிகளும் இல்லாமல் உடனடியாக உறங்கிவிட்டதைக் கண்டு வியப்பு மேலிட யோசனையுடன் படுத்திருந்தான் ரஜத். அரண்மனையில் உள்ள அத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கும் இடையேயும் பள்ளி அறைக்கு செல்லுவான் அவன். அழகிய பெண்களின் தோள்களில் கையை போட்டுக்கொண்டு அணைத்தபடியே அவன் செல்வதே ஒரு வைபவமாக இருக்கும். அப்படிப்பட்டவன் இந்த புதிய சூழ்நிலையில் எப்படி எந்தவித குறையும் இல்லாமல் உறங்கி போகிறான்? யோசித்து கொண்டே இருந்த ரஜத் கேசியை நித்ராதேவி தழுவிக்கொண்டாள். பூம் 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 கௌமாரி கோயில் சங்கொலியை கேட்டு கண் விழித்தான் ரஜத். முதலில் தான் எங்கே இருக்கிறோம் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் மலைகுகையினை வெறித்து பார்த்தான். பிறகு மெதுவாக முந்தைய தின நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வர எழுந்து அமர்ந்தான். அருகில் உறங்கிக் கொண்டிருந்த கோவிந்தனை பார்த்தான். அவன் இன்னும் ஆழ்ந்த நித்திரையில் இருக்க அவனை எழுப்ப மனமின்றி குகையிலிருந்து வெளியே வந்தான். கௌமாரி கோயிலின் வெளியே கூட்டமாக மலைவாசிகள் நின்றிருந்தனர். ஆங்காங்கே குடும்பமாக பலரும் கௌமாரிக்கு பொங்கல் சமைத்துக் கொண்டிருந்தனர். பாறைகளுக்கு நடுவே மெல்லியதாக பாய்ந்து கொண்டிருந்த மலையருவி ஒன்றை கண்ட ரஜத் கேசி முகத்தையும் கை கால்களையும் கழுவிக்கொண்டு குளிர்ந்த அந்த நீரை பருகினான். உறக்கம் அடியோடு அகன்றுவிட அங்கிருந்த பாறை ஒன்றின் மீது அமர்ந்தபடியே கூட்டத்தினரை நோட்டமிடத் துவங்கினான். அப்போது கௌமாரியின் ஆலயத்தின் முன்பாக ஒரு மாட்டு வண்டி வந்து நின்றது.
அதிலிருந்து முதலில் விந்தளை இறங்கினாள். அவளுக்கு பின்பாக மற்ற 2-3 பெண்கள் இறங்கினார்கள். அந்த வண்டியின் பின்பாக வந்த பசுமை நிற பாகையை அணிந்திருந்தவர்கள் மோகனாவை நெருங்கினர். சிற்பிகளே, நாங்கள் அருவியில் நீராடிவிட்டு பொங்கல் இட்டு கௌமாரியை ஆராதிக்க ஒரு நாழிகை ஆகும். நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். வெகு தூரம் நடந்து வந்ததால் களைத்து போயிருப்பீர்கள். மோகனாதேவி கூற சிற்பிகள் இரவெல்லாம் கண் விழித்தபடி பெண்களுக்கு காவலாக பின்தொடர்ந்ததால் உறங்குவதற்கு சென்று விட்டனர். விந்தளை கௌமாரியின் ஆலயத்தை வியப்புடன் பார்த்தாள். இந்த ஆலயம் காண்பதற்கு எவ்வளவு ரம்மியமாக இருக்கின்றது. இயற்கையான சூழலில் மூலிகைகளின் வாசத்துடன் பெண்கள் அம்மனுக்கு கிளறும் பொங்கலின் மனமும் சேர்ந்து ஒருவித பரவச நிலையை அல்லவா உண்டு பண்ணுகிறது. இந்த கௌமாரி தாய் வேண்டுவன அனைத்தையும் உடனே தருவாளமே. இன்றே மன்மதனையொத்த குந்தள இளவரசர் கோவிந்தனின் கடைக்கண் பார்வை என் மீது விழும்படி அருள் புரிவாளா? பார்க்கலாம் இந்த கௌமாரியின் சக்தி. தனக்குள் பேசியபடியே கோவிலின் பின்பாக உயர்ந்து நின்ற அந்த மலையை அண்ணாந்து பார்த்தாள். எங்கோ உயரத்திலிருந்து விழும் அந்த அருவியை கண்டதும் அவள் கண்கள் வியப்பில் விரிந்தன. மூலிகைச் செடிகளை வருடிக்கொண்டு பாய்வதால் அதன் நீர் பசுமை நிறத்தில் காணப்பட்டது. அந்த அருவியை கண்டதுமே அதில் நீராட வேண்டும் என்கின்ற அவா விந்தளைக்கு ஏற்பட்டது. வாருங்கள், நாம் அந்த அருவியில் நீராடிவிட்டு பூசணையை துவங்குவோம் என்று சொல்லிவிட்டு மோகனாதேவி முன்பாக நடக்க விந்தளை அவளை தொடர்ந்தாள். பிரகதாவும் சுகம்பதாவும் இருவரின் பின்பாகவும் நடந்தனர். பாறைகளில் அமர்ந்திருந்த ரஜத்கேசி கோவிலை கடந்து தான் அமர்ந்திருந்த பாறையை நோக்கி வரும் பெண்களை கவனித்தான். மலைவாசி மக்களிடையே இந்த பெண்கள் நால்வரும் மட்டும் வித்தியாசமாக காணப்படுவதை உணர்ந்து அவர்களை நோட்டம் விட்டான். அந்த பெண்கள் நால்வரும் சற்றே களைப்புடன் காணப்படுவதை பார்த்ததும் அவர்கள் வெகு தொலைவிலிருந்து கோவிலுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டான். இரவெல்லாம் உறங்காமல் பிரயாணித்திருப்பதை புரிந்து கொண்டான். அந்த 4 பெண்களில் ஒருத்தி முதியவளாகவும் 2 பெண்கள் சற்று மிதமான அழகுடனும் காணப்பட்டனர். ஆனால் அந்த முதிய பெண்ணை பின்தொடர்ந்து நடந்து வந்த பெண் மிகவும் அழகாக காணப்பட்டாள். பெண்களின் அழகை ஒரு பொருட்டாக மதிக்காத ரஜத்கேசியின் கண்களுக்கே அந்த பெண் அழகாக தெரிந்தாள். அந்த பெண்ணை கண்டதுமே தன்னையும் அறியாமல் ரஜத்தின் பார்வை அருகே இருந்த குகை நுழைவாயிலின் மேல் படர்ந்தது. நல்ல வேளை கோவிந்தன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். இந்த பெண் அவன் கண்களில் படாமல் தப்பிவிடுவாள் என்றே மனதிற்குள் நினைக்க தோன்றியது. அந்த பெண்களின் பார்வையும் அவன் கம்பீரமான முகத்தில் விழ ஒரு கணம் தயங்கி நின்றனர் அந்த பெண்கள். பின்னர் அவர்களது பார்வை அவனை கடந்து அருவிக்கு போகும் பாதையின் மீது பதிய அவர்கள் அருவியில் நீராடச் செல்வதை புரிந்து கொண்ட ரஜத் அமைதியாக அந்த பாறையிலிருந்து எழுந்து கோவிலை நோக்கிச் சென்றான்.
கீழே சென்ற ரஜத் அங்கு மலைவாசிகள் சிலர் கூட்டமாக டமாரத்தின் இசைக்கேற்ப நடனமாடுவதை பார்த்து கொண்டிருந்தான். அருவிக்கு நீராடி சென்ற அந்த அழகிய பெண் யாராக இருக்கக்கூடும் என்று மனதிற்குள் தன்னையே கேட்டுக்கொண்டிருந்தான். தொலைவில் ஒலித்த டமாரம் குகைக்குள் எதிரொலித்தது. அது கோவிந்தனின் உறக்கத்தை பிடியிலிருந்து மீட்டது. தன் அகன்ற விழிகளை திறந்தவன் தன்னை சுற்றி பார்க்க அருகே ரஜத் காணப்படவில்லை. ரஜத், ரஜத், கோவிந்தன் குரல் கொடுக்க பதில் இல்லை. மெதுவாக எழுந்தவன் குகையை விட்டு வெளியேறி கௌமாரி ஆலயத்தை நோக்கினான். மக்கள் திரளாக நின்று பொங்கல் சமைப்பதையும் பூசை செய்வதையும் மலைவாசிகள் வட்டமாக நடனம் ஆடுவதையும் பார்த்தான். அவர்களது நடனத்தில் ரஜத் ஆழ்ந்திருப்பதைக் கண்டான். உடனடியாக தன் அரண்மனைக்கு திரும்ப வேண்டும், சர்மிஷ்டாவை காண வேண்டும் என்கின்ற ஆவல் உந்தித்தள்ள ஒரு முறை தான் நிற்கும் இடத்தை சுற்றி பார்த்தான். தொலைவில் ஓ என்ற ஓசையுடன் விழும் அந்த அருவியை கண்டதும் நீராடி விட்டு கிளம்ப வேண்டும் என்கின்ற நினைப்புடன் அருவியை நோக்கி நடந்தான். சர்மிஷ்டாவை காண வேண்டும் என்கின்ற அந்த துடிப்பு அருவிக்கு சென்றதுமே கதிரை கண்ட பனி போல் விலகிவிடும் என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. அருவியை நோக்கி நடந்த கோவிந்தன் அதில் சில பெண்கள் குளிப்பதைக் கண்டதும் யோசனையுடன் அவர்களை உற்று பார்த்தான். அருவியில் குளித்துவிட்டு மூன்று பெண்கள் ஆடைகள் மாற்றிக்கொள்வதற்காக மறைவிடம் தேடி சென்றுவிட அந்த நங்கை மட்டும் அருவியிலிருந்து வெளிவர மனமில்லாமல் தொடர்ந்து குளித்து கொண்டே இருந்தாள். கோவிந்தன் அதை நோட்டமிட்டான். விந்தலைதான் உற்சாகமாக அந்த அருவி நீரில் குளித்து கொண்டிருந்தாள். மூலிகை வாசத்தை கொண்டிருந்த அந்த நீர் அவளது தேகத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. வெகு நேரம் தன்னை மறந்து நீராடிக் கொண்டிருந்தவள் நீரின் ஊடே சற்று தொலைவில் ஒருவன் அவளையே உற்று நோக்கி கொண்டிருப்பதைக் கண்டாள். உடனடியாக தேகத்தில் ஒருவித எச்சரிக்கை உணர்வு தோன்ற தான் அங்கே தனியாக இல்லை என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டி, சுகமதா, அந்த கஸ்தூரி மஞ்சளை கொண்டு வா, அவள் குரல் கொடுத்தாள். கோவிந்தனுக்கு எரிச்சல் தோன்றியது. பெண்ணே, அருவி உனக்கு மட்டும்தான் பொது என்று நினைப்பா? எவ்வளவு நேரமாகத்தான் நீராடுவாய்? நான் நீராடி விட்டு குந்தள தேசம் வரை போக வேண்டும். நீராடி முடித்து விட்டாய் என்றால் புறப்படு, காட்டமாகச் சொன்னான் கோவிந்தன். குந்தளம் என்கின்ற சொல்லை கோவிந்தன் பிரயோகப்படுத்தவில்லை என்றாலும் விந்தலை அவனுடன் சொற்போரில் ஈடுபட்டிருந்திருப்பாள். குந்தளம் என்கின்ற பெயரை கேட்டதும் அவளுக்குள் பரவசம் தோன்ற தனது இரு தோள்களிலும் கைகளை குறுக்காக வைத்துக்கொண்டு அருவியிலிருந்து வெளியேறினாள். தன்னையும் அறியாமல் அந்த வாலிபனை ஏறிட்டு நோக்கியவள் ஸ்தம்பித்து போய் நின்றாள். பீமேஸ்வரன் கோவிலில் சிற்பி சுமந்தன் செதுக்கியிருந்த அந்த காமனின் சிலைதான் அருவிக்கு முன்பாக உயிருடன் நின்று கொண்டிருந்தது. எந்த கோவிந்தனின் கடைக்கண் பார்வை தன் மீது விழுவதற்காக கௌமாரியின் அருளை நாடி வந்திருந்தாளோ அந்த கோவிந்தன் தான் தன் விழிகளில் அவளை விழுங்கியபடியே அங்கு நின்றிருந்தான். விந்தலையை கண்ட மாத்திரத்தில் கோவிந்தன் கூட ஸ்தம்பித்து போயிருந்தான். சர்மிஷ்டாவை நினைத்தபடியே அருவியில் முன்பாக நின்றிருந்தவன் அருவியில் நனைந்தபடியே நின்றிருந்த பெண்ணை அங்கிருந்து அப்புறப்படுத்த எண்ணி சற்று காட்டமாகவே தான் அவளிடம் பேசினான்.
ஆனால் அருவி நீரிலிருந்து வெளிப்பட்ட அந்த தேவதையை கண்ட பாத்திரத்தில் அவனது அவசரமும் துடிப்பும் காணாமல் போய்விட்டன. உடனடியாக அரண்மனைக்கு திரும்ப விழைந்து கொண்டிருந்தவன் அனைத்தையும் மறந்துவிட்டான். தன் முன்பாக நனைந்திருந்த சேலையில் குளிரில் நடுங்கியபடியே நின்ற அந்த நங்கையை கண்டதும் அவன் இதயம் துள்ளியது. பெண்களை பூரண அலங்காரத்தில் மட்டுமே அவன் கண்டிருக்கின்றான். ஆனால் எந்தவித அலங்கார பூச்சுகளுமின்றி ஆடை ஆபரணங்களும் இன்றி இயற்கை அழகுடன் விளங்கிய அந்த பெண் அவனுக்குள் பிரமிப்பை ஏற்படுத்திவிட்டாள். முத்து மாலைகளை அவள் அணிந்திருக்கவில்லை என்றால் என்ன? அருவி நீர் அவள் முகத்திலிருந்து கழுத்தில் வழிந்து முத்து திவலைகளாக காட்சி தர அவள் ஈர உடையையும் மீறி வெளிப்பட்ட அவள் தேகத்தை வெறித்து பார்த்தபடியே நின்றான் கோவிந்தன். நிச்சயம் கோவிந்தனால் உறுதியுடன் கூறிவிட முடியும், எத்தனையோ வகை அழகிகளை கண்ட பெண்கள் அவனது அரண்மனையில் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த அழகினை கொண்ட பெண்கள் யாருமே அவனது இத்தனை அழகு இல்லை. அரிய வகை ரத்தினக்கல்லை கண்ட பொற்கொல்லன் அதை பத்திரப்படுத்த எண்ணுவது போல அந்த நங்கையை உடனுக்குடன் தன் அந்தப்புறத்துக்குள் பத்திரப்படுத்திவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றிவிட்டது கோவிந்தனுக்கு. விந்தளையும் கோவிந்தனை கண்டதும் உற்சாக வானில் சிறகடித்து கொண்டிருந்தாள். கௌமாரி, நீ சக்தி வாய்ந்தவள்தான். இதோ கண்டேன் என் சுந்தர புருஷனை. இனி அவனை ஒரு பொழுதும் பிரியேன் என்று தனக்குள் உணர்ச்சி வயப்பட்டாள். பெண்ணே, நீ யார்? மிருதங்க ஒலியாக கோவிந்தனின் குரல் ஒலிக்க பரவசத்துடன் அவன் குரலை தன் செவியில் வாங்கினாள் விந்தளை. நானே எப்படி என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது? சமயத்தில் சுகமதா இல்லாமல் போய்விட்டாளே. என் பெயர் விந்தளை, கீழே சாளுக்கிய நாட்டு பெண். கௌமாரிக்கு பொங்கல் இடுவதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். நாணத்துடன் தலை குனிந்தாள் விந்தளா. அவள் அழகை பருகியபடி சற்றே நெருங்கி வந்தான் கோவிந்தன். நான் யார் என்பதை கூறிவிடுகின்றேன். என் பெயர். அவளிடம் தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவன் யோசிக்க துவங்க பட்டென்று பதிலுரைத்தாள் விந்தளா. நந்தவனத்திற்கு அறிமுகம் தேவையா என்ன? தாங்கள் குந்தல நாட்டு இளவரசர் கோவிந்தன் என்பது எனக்கு தெரியும். புன்சிரிப்புடன் அவள் கூற வியப்புடன் தன் புருவங்களை உயர்த்தினான் கோவிந்தன். உனக்கு என்னை எப்படி தெரியும்? என்னை முன்பே பார்த்திருக்கின்றாயா என்ன? உங்களை சிலையாக வடித்து பீமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்தாபனம் செய்து அதை அன்றாடம் தொழுது வருகின்றேன். கோவிந்தன் திகைத்து போனான். உண்மையா அல்லது என்னை கேலி செய்கிறாயா? நான் எதற்கு தங்களை கேலி செய்ய வேண்டும்? ரதி மன்மத காட்சி ஒன்று எங்கள் பீமேஸ்வர ஆலயத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அதில் நீரே மன்மத சிற்பமாக காட்சி தருகின்றீர். சிற்பி சுமந்தன் உம்மைத்தான் காமனாக வடித்துள்ளான். விந்தளா கூறினாள். அப்படியானால் நீதான் அந்த சிற்பத்தில் ரதியாக நின்றிருப்பாய். கோவிந்தன் தன் பற்களை காட்டிச் சிரிக்க அதில் கிறங்கி போனாள் விந்தளா. இல்லை இளவரசி, அந்த பெரும் பாக்கியத்தை நான் பெறவில்லை, சற்றே சோகத்துடன் கூறினாள் விந்தளா.
விந்தளா, கண்டதும் காதல் என்று கூறுவார்கள். இதுவரை நான் அப்படி ஒரு அனுபவத்தை அறிந்திருக்கவில்லை. ராமன் ஜானகியை கண்டதும் காதல் கொண்டான் என்று கேட்டிருக்கின்றேன். அருவியிலிருந்து வெளியே வந்த உன்னை கண்டதும் அப்படி ஒரு நிலையைத்தான் நான் அனுபவித்தேன். உன் அழகு என்னை பிரமிக்கச் செய்துவிட்டது. என்னை மிகவும் சுந்தரமானவன் என்று அனைவரும் கூறுகின்றனர். ஆனால் என் அழகு ஸ்வர்ணம் என்றால் அதில் பதிக்கப்பட வேண்டிய வைரம் நீ. நான் உன்னை காதலிக்கின்றேன். என்னை நம்ப முடியவில்லை. சற்று முன்வரை கண்டிராத ஒரு நங்கையின் அடிமை இப்பொழுது இந்த குந்தள இளவரசன். முன்பின் பார்த்திராத ஒருவனின் மீது ஒரு க்ஷண நேரத்தில் இப்படி உயிரை வைக்க முடியுமா என்ன? கோவிந்தன் வியப்புடன் அவளை மெய்மறந்து பார்த்தான். முடியும் இளவரசி. ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களுக்கு பூசனை செய்தால் இறைவன் அதை உணர்ந்து அருள் புரிவது போல் தங்கள் சிற்பத்திற்கு நான் அன்றாடம் பூசை செய்வதால் உங்களையும் அறியாமல் உங்கள் மனதில் என் மீது அன்பு சுரக்க ஆரம்பித்து விட்டது. விந்தளா கூற உணர்ச்சியுடன் அவளை நெருங்கிய கோவிந்தன் மெதுவாக அவளது கரத்தை பற்றினான். ஏனோ அப்போது சிற்பி சுமந்தன் விடுத்த எச்சரிக்கை அவள் மனதில் ஒலித்தது. கோவிந்தனின் அழகை தொலைவில் இருந்து ரசிக்க வேண்டும், அருகில் நெருங்கினால் ஆபத்து. சட்டென்று அந்த எண்ணத்தை அசட்டை செய்தவள் கோவிந்தனை மேலும் முன்னேற அனுமதித்தாள். விந்தளா, நீ என் அந்தப்புறத்தை அலங்கரிக்க வேண்டியவள். என்னுடன் புறப்பட்டு வா. உன்னை கண்டதும் எனக்குள் ஒரு பரவசம். பீமேஸ்வரம் கோவிலில் என் சிற்பம் இருப்பதாக கூறுகின்றாய். நான் காமனாக வடிக்கப்பட்டிருக்கிறேன் என்றால் அருகில் நீதான் ரதியாக நின்றிருக்க வேண்டும். நீ நிற்கவில்லை என்றால் என் சிற்பம் பூரணத்துவம் அடைந்திருக்காதே. நீயும் நானும் ரதி மன்மனாக நிற்கும் சிற்பம் ஒன்றை வடித்து மதனப்பள்ளி ஒன்றை அமைத்தால் என்ன என்று எனக்குள் ஒரு யோசனை பிறந்துவிட்டது. இனி நானும் நீயும் ஒன்றாகவே இருப்போம். என்னுடன் குந்தள நாட்டிற்கு வந்துவிடு. அங்கு உனக்கு இன்ப உலகையே காட்டுகின்றேன். என்ன சொல்லுகின்றாய்? தேனில் விழுந்த பலாச்சுளையாக அவனது பேச்சு அவள் செவிகளில் ஒலித்தது. அவனுடன் ரதியாக நிற்கும் பாக்கியத்தை இழந்து விட்டோமே என்று இவள் வருத்தப்பட அந்த வாய்ப்பினை அவனே அமைத்து தருகின்றேன் என்கின்றானே. ஒரு கணம் அவனுடன் கிளம்பி போய்விடத்தான் நினைத்தாள். சரியாக உடையை மாற்றிக்கொண்டு மற்ற பெண்கள் அங்கே வர தன் நிலைமையை உணர்ந்தாள் விந்தளா. நீங்கள் கிளம்பிச் செல்லுங்கள் இளவரசி. என் கடமைகளை முடித்துவிட்டு என் தந்தையாரிடம் விடைபெற்று கொண்டு விரைவில் நான் தங்கள் அரண்மனைக்கு வருவேன். அப்போது நான் பூசனை செய்ய வேண்டும். தங்களுடைய அன்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கௌமாரியின் அருள் வேண்டி இங்கே வந்திருக்கின்றேன் உணர்ச்சியுடன் கூறினாள் விந்தளா. ஒருமுறை மற்ற பெண்களை திரும்பி பார்த்த கோவிந்தன், என்னை ஏமாற்ற மாட்டாயே, விரைந்து வந்துவிடு விந்தளா என்றபடியே அருவி நீருக்குள் நுழைந்தான் கோவிந்தன். அவனது கம்பீரமான தேகத்தை ஒரு கணம் நோக்கியவள் மற்ற பெண்களை நோக்கி நாணத்துடன் நடந்தாள்.
விந்தளா பூஜையை துவதுக்கு முன்பாகவே கௌமாரி உனக்கு அருள் செய்து விட்டாள் போலிருக்கிறதே, சுகம்வதா கேலி செய்தாள். கோவிந்தனின் கடைக்கண் பார்வை தன் மீது விழுந்துவிட்ட மனநிறைவோடு கௌமாரிக்கு பொங்கல் இட்டு கொண்டிருந்தாள் விந்தளா. குந்தள நாட்டிற்கு ரதத்தில் திரும்பிக் கொண்டிருந்த பொழுது ரஜத்கேசியிடம் அருவி அருகே தான் கண்ட விந்தளையின் பேரழகை பற்றி கோவிந்தன் வர்ணித்து கொண்டிருந்தான். வரும்பொழுது ஷர்மிஷ்டாவை பற்றியே பேசிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது விந்தளா என்று தொடர்ந்து அழைப்பதை கண்டான் ரஜத். தன்னை கடந்து அருவிக்குச் சென்ற அழகி ஒருவேளை இந்த விந்தளவாக இருக்கக்கூடும் என்பதை அவன் யூகித்து விட்டான். அந்த பெண் கோவிந்தனின் கண்களில் பட்டுவிட்டாள் போலிருக்கிறதே, அவள் தலையெழுத்து அப்படித்தான் இருக்கப் போகிறது என்றால் யாரால் என்ன செய்ய முடியும் தனக்குள் கூறிக்கொண்டான் ரஜத் கேசி. Thanks for வாட்சிங். Please subscribe.